அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூலை 9ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆணி மாதம் 25ஆம் திருநாள், மூலா நட்சத்திரம், தனுசு ராசி, சதுர்தசி திதி, வளர்பிறை. அதுல இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பால்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு யோகம் இருக்கு. சூரியன் குரு ரெண்டும் அருமையான சுபகிரகங்கள். அது நேரடியா சந்திரனை பார்க்கறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. எப்படிப்பட்ட யோகம் கொடுக்கறதுன்னா, எந்தெந்த ராசிகளுக்கு டாப் கிளாஸா இருக்குன்னா, நம்பர் 1 கும்பத்துக்கு, நம்பர் 2 தனுசுக்கு, நம்பர் 3 துலாத்துக்கு. அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் சுக நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மேஷத்துக்கு இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு சான்றோர்கள், ஆன்றோர்கள், பெற்றோர்கள், பெரியோர்கள் எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் நடக்கும். அந்த தெய்வத்தோடைய அனுகிரகம் நம்ம கிட்ட இருக்கிறதுனால பொதுவா எந்த விஷயத்தை நீங்க எடுத்தாலும் பெரிய ஏற்றம் கொடுக்கும். ரொம்ப தீர்க்கமா ஒன்னொன்னு நுணுக்கமா திங்க் பண்ணி ஆலோசித்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் ஏற்படுகிறது. விநாயக பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆ நிறம் வயலட் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல போய் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறாரே, நமக்கு பாதிப்புகளா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா குரு பார்வை இருக்கும் பொழுது அஷ்டமத்துல சந்திரன் வந்து பாதி தான் வேலை செய்வார். கன்ஃபியூஷன் வந்து கொஞ்சமா இருக்கும். முழுசா குழம்பாம கொஞ்சமா குழம்புவீங்க, அவ்வளவுதான் விஷயம். குழம்புன்னு நினைச்சிட்டு ரசத்தை ஊத்தி சாப்பிடுவீங்க, ரசம் நினைச்சிட்டு குழம்பு ஊத்தி சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி குழப்பங்கள் தான். ஆனா எப்படி சாப்பிட்டாலும் லாஸ்ட்ல வயிற்றுக்குள்ள தான் போகும். அதனால பெருசா ஒன்றும் திங்க் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த நாள் எந்த பொண்ணு வேணுமோ, எந்த பையன் பிடிச்சிருக்கோ அந்த பையன் அந்த பொண்ணு இன்றைய நாள் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. காதல் திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து பொண்ணோ பையனோ கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கணவனாக இருந்தால் மனைவிக்கு மிகப்பெரிய யோகம், மனைவியா இருந்தால் கணவருக்கு மிகப்பெரிய யோகம். நிறைய ஏற்றங்களும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்களும் காணக்கூடிய, வியாபாரத்தில் அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். டாப் கிளாஸா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத பெருமாள் வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் கிளியர் ஆகும். நோய் சம்பந்தப்பட்ட தாக்கம் கம்மியாகும். லாஸ்ட் ஒரு 5-6 நாளா அந்த வயிறு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை, கடமடா பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆயிடும். நிறைய தொல்லைகள்ல இருந்து வெளியே வருவீங்க. உழைப்பு அருமையா இருக்கும். அதனால பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். வைத்தியநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் மன திருப்தியும் கொடுக்கக்கூடிய நாள். ஏன்னா எல்லா விஷயங்களையுமே ஒரு கிளாரிட்டி இருக்கும். இது பண்ண முடியாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்மளால செய்ய முடியுங்கிற நம்பிக்கை. செவ்வாய் கேது ராசி லக்னத்துல இருந்தா கூட பஞ்சமத்துல சந்திரனுக்கு முழு சூரியனும் குருவுடைய பார்வை இருக்கு. அமோகமான நாள். ஏன்னா நியர்பை பௌர்ணமிங்கிறது ஒரு பெரிய ஏற்றம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஞானாம்பிகா தேவி வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு, புத்தகம், ஓவியம், அதே மாதிரி மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய எந்த விஷயமும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உடம்புல கெமிக்கல் இம்பேலன்ஸ் இருந்தா கூட இன்றைய நாள் பரவாயில்ல, தேவையில்ல அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். ரொம்ப குழந்தைகிட்ட ரொம்ப காட்டமா நடந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்றது நல்லது. தேவையில்லாத கோபம், அவசியமே இல்லாத டென்ஷன், இதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. எதுலையுமே கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணா நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பிளான் பண்ண காரியங்களை ரகசியமா முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அருமையான நாளா இருக்கப்படுது. ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகாசனம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நல்லா இருக்கும். தியானம் செய்யக்கூடிய நபர்களுக்கு, இல்ல தியானத்துல மூழ்கி இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவா எந்த விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமா அவங்க சொல்றதுக்கு முன்னாடி இதுதான் சொல்ல வர போறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான நாள். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்களும் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். இளைய சகோதரன் சகோதரி வழியே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும். அதுலயே இன்றைய நாள் சித்தி விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சில்வர் நிறம். விருச்சிக ராசியில விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வராத பணம், கொடுத்த பணம், பல் பிரச்சனை, சொத்த பல்லு, அதே மாதிரி குடும்பத்துல சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய அபாண்டமான பழிகள், இதெல்லாம் வந்து கிளியர் ஆயிடும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டுல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கேத்துவுடைய நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்து குரு சூரியன் பார்வை இருக்கிறதுனால அப்பா பாட்டி சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டோம்னா 100% வெற்றி உண்டு. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒன்னொன்னும் அவ்வளோ பதுசா கணிசா பர்ஃபெக்டா இருக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள்ல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நர்த்தன கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விதமான கோபதாபங்களா இருந்தாலும் நிவர்த்தியாகும். நிறைய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள் இருந்து வெளியே வருவீங்க. ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரிசர்ச்ல இருக்கிறவங்க, R&D இருக்கிறவங்க, மருத்துவர்களுக்கு ரொம்ப பெரிய யோகமான நாளா இருக்கப்படுறது. நிறைய சக்சஸ் இருக்கும். மோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரசித்தி விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கோமேதக நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், நிறைய பிரயாணம், உடம்பு அசதி, அப்புறம் ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து வெளியே வந்துடுவீங்க. எப்படி வந்து ஒரு கூண்டில் அடைபட்ட அந்த யானையோ புலியோ அதெல்லாம் எப்படி தபார்னு எட்டி ஊச்சி ஓடி வருமோ அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இந்த நாள் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்து வெளியே வருவீங்க. அமோகமான நாள். மனசு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாள். சாயந்தரத்துக்கு அப்புறம் தான் முக்கியமா தலை நல்லா மண்டை வேலை செய்யும். அது வரைக்கும் கொஞ்சம் மாதிரி மக்க பண்டாரம் மாதிரி சுத்திட்டு இருப்போம். என்ன நடக்குதுன்னு தெரியாம சுத்துறோம். இந்த நாள் நல்லா இருக்கும், தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் வெள்ளை.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபம், அறிவு சார்ந்த நபர்கள், ஞானிகள், சன்னியாசிகள், மகான்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப தீக்ஷணமா இருப்பாங்க. பாயிண்ட் டு பாயிண்ட் கண்டுபிடிக்கக்கூடிய குவாலிட்டி அஷூரன்ஸ், குவாலிட்டி பேஸ்ட் எந்த ஆளா இருந்தாலும் இந்த நாள் உங்ககிட்ட ரொம்ப நல்லா இருப்பாங்க, அந்யோன்யமா இருப்பாங்க. சட்ட வல்லுநர்கள் மிகப்பெரிய யோகத்தை காணக்கூடிய நாளா இருக்கும். நிறைய பேருக்கு பாராட்டுகள், நிறைய பேருக்கு சந்தோஷம், பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளுடைய ஆசீர்வாதம் பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல அருமையா இருக்கணும். சட்ட வல்லுநர்களுக்கு சட்ட சிக்கல்ல மாட்டின்னு இருக்கக்கூடிய நபர்கள் பல பேருக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். எதுவா இருந்தாலும் உட்காந்து பேசி முடிச்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதுலையுமே தெளிவா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து வேலையில உங்களை அடிக்க ஆளே கிடையாது. இந்த நாள் எல்லாத்துலயுமே பாயிண்ட் பாயிண்டா எடுத்து ரொம்ப தெளிவா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். யாருக்கும் கண்ணில் படாத பல விஷயங்கள் வேலையில உங்களுக்கு மட்டும் கண்ணில் படும். அதனால அன்றைய நாள் உங்களுக்கு பெரிய பாராட்டு, மழை குவியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை வழி கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.